நாரதர் சுற்றி வரும் பதினாலு உலகம் எவை? நாரதர் யார்? பூமியின் வயதென்ன? நாராயண நாராயண என்ற மந்திரத்தை ஜபித்துக் கொண்டு கையில் வீணையுடன் ஈரேழு உலகத்தையும் சுற்றி வரும் நாரதரை நாம் திரைப்படங்களிலும் நாடகங்களிலும் பார்த்திருப்போம். அதற்கு முன் புராண அடிப்படையில் சிலவற்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். நாரதர் சுற்றி வரும் பதினாலு உலகம் எவை என்பதை பார்க்கலாம். ஒன்று, பூலோகம், பூமி. இதில்தான் நாம் வாழ்கிறோம். பூலோகத்திற்கு மேலாக ஏழு உலகங்கள் உண்டு. அவை என்ன என்பதை பார்க்கலாம். இரண்டு, பூவர்லோகம். இதில் கிரகங்கள், நட்சத்திரங்கள், தேவதைகள் உள்ளன. மூன்று, சொர்க்கலோகம். இங்கு முனிவர்கள் மட்டுமே வாழ்கின்றனர். தபநிலையில் இருப்பார்கள். நான்கு, மகர்லோகம். இந்திரலோகம். இந்திரன் உள்பட தேவர்கள் இருப்பார்கள். ஐந்து, ஜோனலோகம். இந்த லோகத்தில் நம் முன்னோர்கள் பித்ருக்கள் இருப்பார்கள். ஆறு, தபோலோகம், தேவதைகளின் உலகம். ஏழு, சத்தியலோகம், பிரம்மதேவன் இருப்பிடம். இப்போது பூமிக்கு கீழே இருக்கும் ஏழு உலகத்தையும் பார்க்கலாம். ஒன்று, அதலலோகம், வேற்று மனிதர்களின் இருப்பிடம். இரண்டு, விதலலோகம், அரக்கர்கள் வசிப்பிடம். மூன்று, சுரலோகம், மகாபலியின் உலகம். நான்கு, தலாதல லோகம், மாயாவிகளின் உலகம். ஐந்து, மகாதல லோகம், புகழ்பெற்ற அசுரர்களின் உலகம். ஆறு, பாதாள லோகம், பாம்புகளின் உலகம். ஏழு, ரசாதல லோகம், அசுரகுருக்கள் உலகம். ஆக இந்த பதினாலு உலகத்தையும் நாரதரானவர் சுற்றி வருவதாக புராணங்கள் கூறுகின்றன. சரி, இப்பொழுது நாரதர் யார் என்பதை பார்க்கலாம். நாரதர் வியாசரிடம் தன் முற்பிறவியை பற்றி கூறுதல். ஆம், வியாச முனிவரே, நான் முன் கல்பந்தில் வாமதேவ கல்பம் பிரம்மத்தை பற்றியே நினைத்து வரும் பிராமணர்களுக்கு பணிவிடை செய்யும் ஒரு வேலைக்காரியின் மகனாக பிறந்தேன். துறவிகள் பின்பற்றும் சதுர்மாசி விரத காலத்தில் அவர்கள் ஒரு இடத்திலேயே தங்கி தவம் மேற்கொண்டனர். நான் சிறுவனாக இருக்கும்போது அவர்களுக்கு பணிவிடை செய்வதில் ஈடுபட்டேன். அவர்களது சொற்படி நடந்தேன். அவர்களுக்கு செய்த பணிவிடையின் பயனாக எனது பாவங்கள் அனைத்தும் தொலைந்தது. மனம் தெளிவுபட்டது. அவர்கள் செய்து வரும் பகவத்கீதங்களில் என் மனம் ஈடுபாடு கொண்டது. அதனால் பகவானிடம் மிகுந்த பற்றுதலும் உண்டானது. அந்த மகன்கள் சதுர்மாசம் முடிந்து திரும்புகையில் என் மேல் இரக்கம் கொண்டு எனக்கு இந்த பாகவத சாஸ்திரத்தை உபதேசித்தனர். குணகீர்த்தனங்களையே தொழிலாக செய்து வந்தேன். என் தாயாருக்கு நான் ஒரே பிள்ளை. அவள் ஒன்றும் அறியாதவள். அவளை என் மீது அதிக அன்பு செலுத்தினாள். அவளால் தன்னிச்சையாக எதுவும் செய்ய இயலவில்லை. நான் அப்போது ஐந்து வயது பாலகன். தாயின் பாசத்திற்கு கட்டுப்பட்டு அந்த அந்தணர் வீட்டில் வசித்து வந்தேன். ஒரு நாள் இரவு பால் கறப்பதற்கு வீட்டை விட்டு வெளியே சென்றாள் என் அன்னை. வழியில் ஒரு பாம்பு அவளை தீண்ட அகால மரணம் அடைந்தாள். அதன் பிறகு நான் காட்டை அடைந்து கடவுளை நினைத்து தியானித்தேன். பகவான் கருணையோடு என்னிடம், நீ சாதுக்களுக்கு பணிவிடை செய்த காலம் குறைவாக இருந்தாலும் என்னிடம் உனக்கு நிலையான அன்பு ஏற்பட்டது. இந்த உடலை விட்ட பிறகு நீ எனக்கு வருஷத்தனாக இருப்பாய். பிரளயத்திற்கு பிறகு உனக்கு முற்பிறப்பின் நினைவு மாறாமல் இருக்கும் என்றார். அதன் பிறகு குறிப்பிட்ட காலம் வந்ததும் நான் மரணமடைந்தேன். கல்ப பிரளய முடிவில் இம்மூன்று உலகையும் தன்னுள் அடக்கிக்கொண்டு யோக நித்திரையில் இருந்தபோது பிரம்மாவின் மூச்சுக்காற்றுடன் நானும் அவரது இதயத்தில் வீற்றிருந்தேன். ஆயிரம் சதுர் யுகங்களின் முடிவில் வீழ்த்து கொண்ட பிரம்மதேவர் இவ்வுலகத்தை படைக்க முற்பட்ட போது நானும் முதலிய மகரிஷிகளுடன் பிரம்மாவின் மூச்சுக்காற்றிலிருந்து தோன்றினேன். பகவானால் எனக்கு அளிக்கப்பட்ட பிரகமபதனை நாகபிரம்ம சுரூபமான இந்த வீணையில் பகவானது திருவிளையாடல்களை வாசித்துக் கொண்டு பிரம்மச்சாரியாக இம்மூன்று உலகையும் சுற்றி வருகிறேன் என்று தான் அவதரித்ததை நாரதர் வியாசரிடம் கூறினார்.